அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த 2025வது வருஷத்துடைய குரு பெயர்ச்சிக்கான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த பார்க்க போகிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோவில் மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலயமா என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் ஏற்படக்கூடிய தடங்கல்களையும் தீமைகளையும் தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான பரிகாரங்களை பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாலோ டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை சொல்லும்போது அதுக்கான தீர்வுகளை அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேத ஜோதிடத்தின்படி குரு ரொம்பவே மங்கள கிரகமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பெயர்ச்சி அப்படின்னாலே ஒவ்வொரு ராசிக்குமே அற்புதமாக இருக்கும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதாவது தன்னுடைய 7, 9 மற்றும் 5ஆம் பார்வை மூலியமாக அமிர்தம் மாதிரியான பலன்களை கொடுக்கக்கூடிய கிரகம்னு குருவை எல்லோருமே நம்புகிறாங்க. கடந்த ஆண்டு சுக்கிரனால் ஆளப்பட்டு வந்த ரிஷப ராசியில் பெயர்ச்சியாகி மே 15 2025 தேதி அதிகாலை 2:30 மணிக்கு புதன் ஆட்சிக்குட்பட்ட மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. இந்த பயிற்சி மூலியமாக 12 ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் முதலாவது ராசியாக சொல்லப்படக்கூடிய மேஷ ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகுது, அவங்களுடைய வாழ்க்கை நிலை இதில் என்ன மாதிரியான மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுன்னு நிறைய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் குரு அதிர்ஷ்டஸ்தானம், அதாவது 9ஆம் வீடு மற்றும் செலவீன ஸ்தானமான 12ஆம் வீட்டுக்கு அதிபதியாக இருக்காரு. இந்த பயிற்சியின் போது உங்க ராசியுடைய 3வது வீட்டில் குரு பகவான் நுழைய போறாரு. குரு பயிற்சி காரணமா உங்களுக்கு சோம்பல் அதிகரிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. இதனால உங்க வேலைகளை நீங்க தள்ளி போடுவீங்க. பணியிட வாழ்க்கையில பிற பகுதிகளிலையும் தடைகளை எதிர்கொள்ள வேண்டியதா அமையும். அது மட்டும் இல்லாம சிக்கல்களை தவிர்க்க நீங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு கடினமா உழைக்கிறது ரொம்பவே அவசியம். மத விஷயங்கள்ல சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. உங்க நண்பர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பா இந்த காலகட்டத்துல இருக்கும். நல்ல இடங்களுக்கு சென்று வருவீங்க. சகோதர சகோதரியுடனான உறவுகள் வலுவடையக்கூடிய காலமா இது இருக்கும். இதனால உங்களுக்கு மகிழ்ச்சி கண்டிப்பா இருக்கு.
தொழிலில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நிலையும் இருக்குது. 7, 9, 11ஆம் வீடுகளில் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதால வியாபாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். திருமண வாழ்க்கையில் காதல் அதிகரிக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. பரஸ்பர உறவுகளில் இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். வியாபாரம் விரிவடைய நல்ல வாய்ப்புகள் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நிலை ஏற்படுது. தந்தையுடனான உறவு உங்களுக்கு இனிமையானதாக அமைய வாய்ப்பு இருக்கு. அக்டோபர் 19ஆம் தேதி குரு பகவான் கடகராசியில் இருக்கும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் மற்றும் பூஜை அல்லது திருமணம் மாதிரியான சுப காரியங்கள் நடைபெறவும் வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறமா டிசம்பர் மாதத்தில் குரு 3ஆம் வீட்டில் வக்ர நிலையில் இருக்கிறதால உடன் பிறந்தவங்களோடு கசப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணியிடத்துல சக ஊழியர்களுடைய நடத்தை தொந்தரவு ஏற்படுற மாதிரி இருக்கும். இதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலில் ஆபத்துகளை எதிர்க்கிற தைரியம் உங்களுக்கு உருவாக வாய்ப்பு இருக்குது. கடன் தொல்லைகளில் இருந்து நீங்கள் வெளிவருவீங்க. இது நாள் வரைக்கும் அடைக்க முடியாத இருந்த கடனையும் இப்போ அடைச்சி அதிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்குது. தொழிலில் போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மன உறுதியோடு செயல்படுவீங்க. நீங்கள் தன்னம்பிக்கையோடு பணிபுரியறத உங்களால் உணர முடியும். பணியிடத்தில் நீங்கள் சுதந்திரமான மனநிலையோடு செயல்படுவீங்க. மேலும் முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாகவே உங்களுக்கு அமையுது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமணத்துக்காக காத்திருக்குங்க அப்படின்னா திருமணம் நடக்கக்கூடிய நிலையை குரு பகவான் ஏற்படுத்துவார். தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு அதிகரிக்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இளைய உடன்பிறப்புகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மூத்த உடனுறவுகளோடு கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் அமைதி நிலவ ஈகோவை விட்டு தள்ளி உங்கள் குடும்பத்தோடு அனுசரித்து நடந்து கொள்வது ரொம்பவே அவசியம். காதல் விவகாரங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வார்த்தைகளில் நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க சுமூகமான அணுகுமுறை ரொம்பவே அவசியம். உங்கள் துணையோட கருத்துக்கு மதிப்பு கொடுத்து அவங்களுடைய வார்த்தையை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதும் ரொம்பவே நல்லது. இதன் மூலியமா சில பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்வில் அமைதி அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை துணையோடு வழி உறவினர்களுடன் சுமூகமான உறவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. துணையோட அன்பையும் அரவணைப்பையும் நீங்கள் அனுபவிக்கிற நிலை ஏற்படுது. குழந்தைகளுடைய பேரு எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கு குழந்தை பேரு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலமாக இது நிச்சயமாக இருக்கும். இந்த பெயர்ச்சி காலத்தில் உங்களுடைய நிதிநிலை அப்படின்றது ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். உங்கள் கருத்து பிறரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதுக்கான முக்கியமான நிறைய முடிவுகளை உங்களுடைய கருத்துப்படி எடுக்க வாய்ப்பு இருக்குது. சிறந்த வருமானம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் மூலமாக லாபம் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முயற்சிகள் மூலமாக பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த பயிற்சி காலகட்டத்தில் குடும்ப உறுப்பினர்களோடு சில பயணங்கள் ஏற்பட இல்லை யாத்திரைகள் போக வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அது தொடர்பான செலவுகளை நீங்கள் சந்திக்கிற நிலை ஏற்படலாம்.
மாணவர்களுடைய கல்வி நிலை அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாக பயில இது சிறந்த காலகட்டமாக இருக்கும். குரு எப்போ உச்சத்துக்கு வராரோ அப்போ கல்வி நிலை அப்படிங்கிறது ரொம்பவே அதிக லெவலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. மாணவர்கள் பல நல்ல வாய்ப்புகளை பெற நிலை ஏற்படுது. வெளிநாட்டில் கல்வி பயிலணும்னு நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களுடைய எண்ணம் ஈடேறுவதற்கான வழிகளை குரு பகவான் கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் கல்விக்கான கடன் தொகை நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்க அப்படின்னா அதுவும் கிடைக்க வாய்ப்பு நிறையவே இருக்குது. போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி வரவங்களுக்கு வெற்றியடைய கடினமாக உழைக்க வேண்டியது ரொம்ப அவசியம். கவனம் செலுத்தி நீங்கள் படிக்கிறது மூலியமாக வெற்றியை கண்டிப்பாக நீங்கள் அடைய முடியும். சக மாணவர்கள் நட்பாகவும் ஆதரவாகவும் இருப்பாங்க. இதனால் உங்கள் கல்வி நிலையில் சிறப்பான முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும். இந்த காலகட்டத்தில் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாலும் நீங்கள் அதை தக்க வைக்க சமச்சீரான உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே அவசியம். பச்சை காய்கறி, உலர் பழங்களை மாதிரியான ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுவது மூலியமாக நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்கள் அதிகரிக்கலாம். பெரிய உடல்நல பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆனாலும் சிலருக்கு உடல் எடை அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் சிலர் அதிக கொழுப்பு, இதய நோய்களால் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் அதிக மன அழுத்தத்தை தவிர்க்க முயற்சி செய்யுங்க. இது மாதிரியான நாள்பட்ட நோய்களுக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இந்த மன அழுத்தம் காரணமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமே சிறந்த செல்வம். அதனால் உடற்பயிற்சி, தியானம் மேற்கொள்வது மூலியமாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கிறது மூலியமாகவும் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் இந்த காலகட்டத்தில் சிறப்பாக வைத்திருக்கலாம். குரு பகவான், அதாவது சனிக்கு அப்புறமா குரு பகவான் தான் கிரகங்களில் மெதுவாக நகரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ராசியில் 13 மாதங்கள் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கும். அந்த பெயர்ச்சிக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கை நிலையில் மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படுது. இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்படுற சில பிரச்சனைகளையும் தடங்கல்களையும் தவிர்க்கணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரம் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். குரு பகவானுக்கு உரிய தினம் அப்படின்னா அது வியாழக்கிழமைகளில். வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபடுறது ரொம்பவே அவசியம். இந்த நாட்களில் ஆள்காட்டி விரலில் தங்க மோதிரத்தில் நல்ல தரமான மஞ்சள் புஷ்பாகரம் அல்லது தங்க ரத்தினத்தை அணியிறது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. தினமும் உங்கள் நெற்றியில் குங்கும திலகத்தை வைக்கிறத நல்ல அதிர்ஷ்டத்தையும் நேர்மறையான ஆற்றலையும் உங்களுக்கு கொடுக்குமா. ஒரு தொண்டு நிறுவனத்துக்கு பணத்தை நன்கொடையாக வழங்குறது நல்லது. குறிப்பாக அனாதை குழந்தைகளுக்கு உதவுவது குரு பகவானுடைய ஆசியை பெற்றுத்தரும் அப்படின்னு நம்பப்படுது. ஒவ்வொரு மாதமும் வியாழக்கிழமைகள் அன்று தேவைப்படக்கூடியவங்களுக்கு பருப்பு, வெல்லம், நெய் இது மூணையும் நீங்கள் கொடுத்து வழங்குறது மூலியமாகவும் இந்த புண்ணியத்தை நீங்கள் பெற முடியுமா.
விஷ்ணு பகவானுக்கு இனிப்பு செய்து பிரசாதமாக படைத்து அதை நீங்கள் சாப்பிட்றது மூலியமாகவும் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு மாதமும் ஒரு வியாழக்கிழமைக்கு பிறருக்கு இனிப்பு வழங்குறது ரொம்ப அவசியம். அதே போல் இந்த நாள் அன்னைக்கு அனாதை அல்லது வீடற்றவங்களுக்கு உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளையோ இல்லை ஏதாவது ஒரு பங்களிப்பை நீங்கள் கொடுக்கறது மூலியமாகவும் சில பிரச்சனைகளுக்கு இது நல்ல தீர்வை உங்களுக்கு கொடுக்கும். 2025வது வருஷத்தோடைய குரு பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த இந்த வீடியோ மூலியமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் மேஷராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களையும் நிறைய வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி.